மாநில அரசின் உரிமைகள் பறிக்கப்பட்டுள்ளது என அமைச்சர் ஐ. பெரியசாமி குற்றம் சாட்டியுள்ளார். திண்டுக்கல் தொகுதி வேட்பாளர் சச்சிதானந்தத்தை ஆதரித்து பரப்புரை மேற்கொண்ட போது அவர் பேசியதை mahayudham மேடை பகுதியில் பார்க்கலாம்.
அந்த அம்மா மம்தா பானர்ஜி அரசா கொடுக்காது. யார் கூட்டணிக்கு வரலையோ, நாங்கள் கூட்டணிக்கு போயிருந்தா கொடுப்பாங்க, ஒரு 10,000 கோடி 20,000 கோடி சேர்த்து கொடுப்பாங்க. ஆனால் அந்த அளவிற்கு இன்றைக்கு மாநிலத்தினுடைய தமிழ் மாநிலத்தினுடைய உரிமைகள் முழுக்க பறிக்கப்பட்டிருக்கிறது. எடப்பாடியார் 5 வருஷம் இருந்தார். 6.5 லட்சம் கோடி நீங்க வரி கொடுத்துருக்கீங்க உங்க பணத்தை. 6.5 லட்சம் கோடி, ஒரு பைசா 2 பைசா இல்ல, 6.5 லட்சம் கோடி. அதுல தமிழ்நாட்டிற்கு திரும்பி கொடுத்தது 1.5 லட்சம் கோடி தான் அதிமுக ஆட்சியில, 5 வருஷம் ஆட்சியில. இதெல்லாம் காரணம் அவர் கேட்கவே இல்லை. அந்த அரச அவங்களுக்கு ஒத்து போனார். ஒத்து போய் என்ன சாதிச்சார்? ஒன்றும் சாதிக்கல, எந்த திட்டமும் கொண்டு வரல. இன்னைக்கு நம்ம தேர்தலில் கொடுத்த வாக்குறுதி அத்தனையுமே நிறைவேற்றி கொண்டு இருக்கிறோம். அதுல குறிப்பாக நமக்கு இன்றைக்கு நம்ம குடும்ப தலைவிகளுக்கு 1000 ரூபாய் வழங்குகிற திட்டத்தை நிறைவேற்றிய முதலமைச்சர் தளபதி அவர்கள் என்பதை மறந்துவிடக்கூடாது. நம்ம தொகுதி பல லட்சம் வாக்குகள் வித்தியாசத்திலே தோழர் சச்சிதானந்தம் அவர்கள் வெற்றி பெற இருக்கிறார்கள். அதுல நம்ம உங்களுடைய வாக்குகளை செலுத்திட வேண்டும்.